அத்தியாயம் 9. சௌமி வேலைக்கு கிளம்பி போயாயிற்று. வாசல் வரை சென்ற ஆதவனோ தலை தூக்கி பார்த்தான் பார்த்திபனின் படத்தை. கும்பிடுக்கு லீவு போட்டு ஸ்டூடியோ நோக்கி பயணித்தான் ஆட்டோவில். ஒவ்வொரு நாளும் கால் கடுக்க நின்றதுதான் மிச்சம். அவனைப் போல் பலரும் உதவி இயக்குனரில் ஆரம்பித்து பல்வேறு துறைகளில் சாதிக்க திறமை கொண்டு அங்கு காத்திருந்தனர். வாய்ப்பு வேண்டி நின்றவர்களில் சிலருக்கு அவ்வப்போது பெரிடத்து வாகனம் நிற்க வாழ்க்கை மாறியது. சிலருக்கு பண மோசடி நிகழ்ந்தது. பெண்களுக்கு உடல் வதை. யாருக்கு என்ன இருக்கிறதோ அதுதானே பறிக்கப்படும். பாடல் ரெண்டு எழுதி கொடுத்தான் அரங்கத்தின் வெளியில் படுத்து கிடந்த ஒருவன். அவசரமாய் வந்து கேட்ட உதவி இயக்குனருக்கு ஆகாரம் புசித்து ஒரு வாரம் ஆகியிருக்க. நடப்பதையெல்லாம் பார்த்து விரக்தி அடைந்தான் ஆதவன். 3 மாதத்திலேயே எந்தளவுக்கு சினிமாவை நேசித்தானோ அதைவிட பன்மடங்கு அதிகமாய் வெறுத்திட ஆரம்பித்தான். ஆனால் சௌமியாவோ அவனுக்கு ஆதரவாய் ஆறுதல் அளித்தாள். இல்ல சௌமி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதுக்கு மேலையும் சினிமா அது இதுன்னு நேரத்தை வீணடிக்க முடியாது. கிடைக்கிற வேலைக்கு போகணும், காசு சேர்க்கணும், நம்ம ஃபியூச்சரை நல்லபடியா பிளான் பண்ணணும். ரொம்பவே பொறுப்பானவனாக பேசினான் ஆதவன். இதெல்லாம் உன் சினிமா உனக்கு கொடுக்கிற நிம்மதிய கொடுத்துடுமா ஆதவா என்ற நேரிழையின் கேள்வியில் சூழ்நிலை கைதியாகியவன் தலை குனிந்தான், ஏதும் பேசாது. சின்ன வயசுல இருந்தே சினிமா தானே ஆதவா உனக்கு உயிர். அதுக்காக தானே உங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு விஷுவல்ஸ் படிச்ச. இது எப்படி என்றவன் கேள்விக்கு கை செய்கையால் அவனை நிறுத்தியவளோ, அதிக சம்பளத்துல வேலை கிடைச்சும் எதுக்கும் போகாம ஷார்ட் பிலிம்ஸ் எடுத்து வெளிநாட்டு போட்டிக்கெல்லாம் அனுப்பி வச்சு, ஏன் உனக்கு நல்லா படம் எடுக்க தெரியும் அப்படிங்கிறதுனாலயா என்றவன் நேத்திரங்களை ஆழமாய் ஊடுருவி, உனக்கு புரியல ஆதவா தொடர்ந்தாள் மென்மையான தொனியில் தெரியிழை அவள். எத்தனை படைப்பு வந்தாலும் டைரக்டர் ஆதவனோட கைவண்ணத்துல உருவாகிற கதை சொல்ற விதம் தனித்துவமானது. அதுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்கு. இப்போதைக்கு அது சின்னதா இருக்கு. நீ பெரிய திரையில பேர் போன ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணும்போது அப்போ பேசும் ஆதவா இந்த ஊரும் உலகமும் உன்னோட அசாத்தியமான திறமை பத்தி.
என்று கூற கலங்கிய கண்களோடு பட்டென எக்கி அவளை இறுக்கமாய் கட்டிக்கொண்டான் ஆதவன். அவனை தள்ளிடவும் முடியாது, தட்டி கொடுத்திடவும் முடியாது. கணத்தில் ஸ்தம்பித்து போனாள் பேடையவள். தொட்டு பேசியது கூட தோளளவில்தான் எனும்போது அதிரடியான அவனின் அணைப்பில் அரண்டு போனாள் பெதும்பையவள்.
சினிமா தான் சௌமியா எனக்கு எல்லாமே. ஆனால் இப்போ அந்த சினிமாவையே நான் மறக்க நீ தான் காரணம் சௌமி.
என்றவனோ விருட்டென அவளை விலகி அவன் அறைக்குள் சென்று நுழைந்தான். நிறையுமா ஆதுரம்?
மறவாது சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில்.